Sengottaiyan அவர்களை பற்றி நான் இப்போ தான் அந்த செய்தி வந்து பார்க்குறேன். படு பயங்கரமான ஒரு ஆளாக இருந்திருக்கார். என்னென்னா, கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் மதிப்பிற்குரிய ஐயா பே சண்முகம் அவர்கள் சொல்லியிருக்காரு, இந்த வாச்சாத்தி அந்த கலவரம், அந்த வன்முறை, படுகொலையில் நல்லா தெரியும். எத்தனை பேர், எத்தனை நம்முடைய ஆதி தமிழர்கள், எத்தனை நம்முடைய ஆதி தமிழர்களுடைய இளம் பெண்கள் எத்தனை பேர் சூறையாடப்பட்டார்கள் என்பது நமக்கு எல்லாமே தெரியும். அந்த இஷ்யூ எல்லாமே தெரியும். அப்போ அந்த இஷ்யூ டைமில் பார்த்தீங்கன்னா முதலமைச்சராக இருந்தவர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். அவங்க சொன்னதாக, அம்மாவுக்கு ரொம்ப வந்து தலைவலியாக இருக்குது, இந்த வாச்சாத்தி வழக்கில் ரெண்டு பேர் ரொம்ப முக்கியமாக செயல்பட்டிருக்காங்க, ஒருத்தர் வந்து ஐயா சண்முகம், இன்னொருத்தருடைய பேர் வந்து குறிப்பிட்டு, இவங்க ரோட்டில் எதனா போகும்போது இவங்களுக்கு ஆக்சிடென்ட் பண்ணி இவங்களை போட்டு தள்ளிட வேண்டியது தானே. அந்த வார்த்தை சொன்னவர் யாருன்னு கேட்டால் இப்போவும் இருக்குது, ஐயா சண்முகம் அவர்கள் தான் சொல்லியிருக்காரு. அப்போது ஒரு கொலை செய்ய தூண்டிய ஒரு நபரை தான் இன்றைக்கு திரு விஜய் அவர்கள் தூக்கி கொண்டாடுறாரா? இந்த நான் சொல்கிற ஸ்டேட்மெண்ட் நீ வழக்கு போடுறதா இருந்தால் ஐயா அவர்கள் மீது போடுங்க, ஏன்னா அவர் தான் சொல்லியிருக்காரு, நான் கிளிப் எடுத்து போடுறேன் நான், நீங்கள் பாருங்கள் நீங்கள். அப்போ அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு நபரை தான் திரு விஜய் அவர்கள் சேர்த்திருக்காரா?